வணக்கம். இன்றைய மின்விரிதாள் விரிப்போம் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்ற தொடரின் பாகம் 3ல் இன்று நாம் காண இருப்பது காட்சி மேலாளர், ஆங்கிலத்தில் சினாரியோ மேனேஜர் என்று அழைக்கிறார்கள். ஒரு கணக்கில் பல உள்ளீடுகள் ஒரே நேரத்தில் மாறினால் எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த what if analysis. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் எனும் காட்சி மேலாளர். சாதாரணமாக ஒரு கணக்குக்கு பல உள்ளீடுகள் இருக்கலாம். ஒரு லாபம் கண்டுபிடிப்பதாக இருந்தால் விற்பனை, அடக்க விலை, மற்ற செலவுகள் அனைத்தும் கூட்டி கழித்து பார்க்கும் பொழுது நமக்கு லாபம் எவ்வளவு என்பது கிடைக்கும். இது போன்ற பல உள்ளீடுகளையும் மின் விரிதாளில் மாறிலிகள் என்று அழைக்கிறார்கள், கான்ஸ்டன்ட்ஸ். அவை மாறுவதில்லை. நாம் பல உள்ளீடுகளை உள்ளிடுகின்றோம். அதன் விடையை காணும் பொழுது இந்த உள்ளீடுகளின் மதிப்புகள் மாறுவதில்லை. எனவே அதை மாறிலிகள் என்று அழைக்கிறார்கள். எக்ஸலின் காட்சி மேலாளர் வசதியின் சிறப்பு அம்சங்கள் இங்கு சிலவற்றை பட்டியலிட்டிருக்கின்றேன். ஒவ்வொன்றாக பார்க்கலாம். ஒவ்வொரு தாளிலும் ஒவ்வொரு காட்சி மேலாளர் அமைத்துக் கொள்ளலாம். 1000 விரிதாள்கள் நாம் விரித்திருந்தோமேயானால் ஒவ்வொரு தாளிலும் ஒவ்வொரு காட்சி மேலாளர் அமைத்துக் கொள்ளலாம். ஒரு தாளில் 2 காட்சி மேலாளர் வைத்துக் கொள்ள முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்கின்றோம். ஒவ்வொரு காட்சி மேலாளரும் எத்தனை காட்சிகள் வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். 100 காட்சிகள் வேண்டுமானாலும் அமைத்துக் கொள்ளலாம். ஒவ்வொரு காட்சியிலும் அதிகபட்சமாக 32 மாறிலிகள் வரை மதிப்புகளை மாற்றி அவற்றை மாறிகளாக மாற்றி பொருந்த வைக்கலாம். அதாவது ஒரு கணக்கு போடும் பொழுது இந்த உள்ளீடுகள் அனைத்தும் மாறிலிகளாக ஆகின்றன என்பதை நாம் முன்பே பார்த்தோம், கான்ஸ்டன்ட்ஸ் என்று. அவற்றை ஒரு மாறிகள் போல் பயன்படுத்துவதற்கு இந்த சினாரியோ மேனேஜர், காட்சி மேலாளர் நமக்கு உதவிகரமாக இருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் ஒரு காட்சியில் 32 மாறிலிகள் மட்டுமே மாற்ற முடியும். இன்னொரு ஒரு காட்சியில் ஒரே காட்சி மேலாளரில் இன்னொரு காட்சியில் 32 மாறிலிகள், வேறு ஒரு 32 மாறிலிகள் கூட மாற்றிக்கொள்ளலாம். இந்த 32 என்ற எண் மிக அதிகமான எண் என்றே நான் நினைக்கின்றேன். வெவ்வேறு தாட்களில் இருக்கும் இரு காட்சி மேலாளர்களையும் கலந்து ஒரே காட்சி மேலாளராக ஆக்கிக் கொள்ளலாம். உதாரணமாக லாப நட்ட கணக்கு ஒரு தாளில் இருக்கின்றது என்று வைத்துக்கொள்வோம். இருப்பு நிலை குறிப்பு வேறொரு தாளில் இருப்பதாக வைத்துக்கொள்வோம். இந்த இரண்டுக்கும் பொதுவாக ஆரம்ப இருப்பு, முடிவு இருப்பு, இப்படி எது வேண்டுமானாலும் இருக்கலாம். இரண்டு காட்சி மேலாளரையும் கலந்து ஒரே காட்சி மேலாளராக ஆக்கிக்கொள்ள முடியும் மெர்ஜ் செய்வதன் மூலம். ஒரு காட்சி மேலாளர் இருக்கும் அனைத்து காட்சிகளையும் வடித்து காட்டி அனைத்து காட்சிகளில் இருக்கும் மாறிகளின் அல்லது மாறிலிகளின் வேறுபாடுகளினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறைகளில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை ஒப்பிட்டு பார்க்க வசதியாக அவற்றை தொகுத்தும் காணலாம். தேர்ந்தெடுக்கப்பட்ட அறைகள், சில அறைகளை நாம் நம்முடைய முடிவுகள் என்று நாம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அவ்வாறான அறைகளில் எவ்வாறான மாற்றங்கள் நிகழ்கின்றன என்பதை ஒப்பிட்டு பார்க்க வசதியாக இந்த அமைப்பு உள்ளது. அதை பற்றியும் நாம் காண்போம்.
இப்பொழுது நாம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு செல்வோமா? இதுவரை நாம் கண்ட முந்தைய இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்ற அதே எடுத்துக்காட்டை இங்கே எடுத்து வைத்திருக்கின்றேன். ஒரு நிறுவனத்தின் 5 ஆண்டுகள் வளர்ச்சி விகிதம் ஒவ்வொரு ஆண்டும் விற்பனை சதவீதம் 5% உயர்வதாக வைத்துக்கொள்வோம். மூலப்பொருளின் விலை 60%, சம்பளம் 10% விற்பனை விலையில், மின்சாரம் 5% அடக்கமாகின்றது. 3% மாறும் செலவுகளும் 100 லட்சங்கள் மாறா செலவுகள் ஃபிக்ஸட் எக்ஸ்பென்சஸ் ஆகவும் இருக்கின்றன என்று வைத்துக்கொள்வோம். ஆக லாபம் ஒவ்வொரு ஆண்டும் கண்டுபிடிக்கப்பட்டு சராசரி 264.69 லட்சங்கள் என்று கண்டுபிடித்து வைத்திருக்கின்றோம். இவற்றில் எவையெல்லாம் மாறிலிகள், எவையெல்லாம் மாறிகள், எவையெல்லாம் கான்ஸ்டன்ட்ஸ், எவையெல்லாம் சூத்திரங்களுடன் உள்ளன என்பதை நாம் பார்ப்பதற்கு ஏற்கனவே ஒரு எளிய ஒரு வழியை கண்டுபிடித்து வைத்திருக்கின்றோம். அதை இப்பொழுதும் செயல்படுத்துகின்றேன். அனைத்து அறைகளையும் தேர்ந்தெடுத்து கொண்டு Control G Alt S go to special. இவற்றில் எனக்கு கான்ஸ்டன்ட்ஸ் மாறிலிகள் மட்டுமே வேண்டும், அதிலும் எண்கள் மட்டுமே வேண்டும் என்று நாம் குறிப்பிட்டோமேனால் எந்த எண்களையெல்லாம் மாற்றினால் நம்முடைய சராசரி லாபமானது மாறும் என்பதை நாம் இப்பொழுது காண முடியும். அந்த அறைகளை மட்டும் இப்பொழுது தேர்ந்தெடுத்து வைத்திருக்கும். இப்பொழுது ஓகே என்பதை சொடுக்குகின்றேன். இங்கே நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் இவையெல்லாம் எண்கள் என்று தெரிகின்றன. அவற்றையெல்லாம் நான் மஞ்சள் நிறத்தில் வைத்துக் கொள்கிறேன். இதில் இந்த எண்களினால் எந்த பயனும் இல்லை, எனவே அவற்றை நாம் நீக்கிவிடுவோம். எந்த ஒரு அறையின் மதிப்பை மாற்றினாலும் சராசரி லாபமானது மாறும். எனவே இந்த மொத்த கணக்கின் ஒட்டுமொத்த கணக்கின் உள்ளீடுகள் இந்த 7 அறைகள் மட்டுமே என்பதை நம்மால் காண முடிகின்றது. நம்முடைய நிஜ வாழ்வில் நாம் பார்க்கின்ற கணக்குகளுக்கு நிறைய உள்ளீடுகள் இருக்க வேண்டியிருக்கலாம். எனவே இந்த Control G Alt S என்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்பொழுது இன்னொரு ஒரு வசதியையும் நாம் மின்விரிதாளில் நாம் பயன்படுத்தப் போகின்றோம். என்ன வசதி என்றால், இந்த ஒவ்வொரு அறைக்கும் நாம் இந்த ஒவ்வொரு மஞ்சள் நிற அறைக்கும் நாம் ஒரு பெயர் வைத்து விட்டோம் என்றால் அந்த பெயரை வைத்து நம்மால் எளிதாக இந்த மஞ்சள் நிற அறைகளை அடையாளம் காண முடியும். உதாரணமாக இந்த மஞ்சள் நிற அறையை விற்பனை என்றும் இந்த மஞ்சள் நிற அறைகளை செலவுகளின் பெயர்களை கொண்டும் நாம் இப்பொழுது எவ்வாறு எளிதாக பெயர் வைக்க முடிகின்றது என்று பார்ப்போம். இப்பொழுது இந்த இரு அறைகளையும் தேர்ந்தெடுத்து கொண்டு ஃபார்முலாஸ், கிரியேட் ஃப்ரம் செலெக்ஷன், இந்த நேம் மேனேஜர் பெயர் மேலாளர் என்று ஒரு வசதி இருக்கின்றது. இதில் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அறைகளிலிருந்து பெயர்களை எடுத்துக்கொள் என்று மின்விரிதாளுக்கு கட்டளையிட முடியும். அந்த வகையில் இதற்கு விற்பனை என்று இந்த இடத்தில் நாம் தட்டச்ச முடியும். இருந்தாலும் பக்கத்தில் இருக்கும் அறையிலிருந்து பெயரை எடுத்துக்கொள் என்று சொல்ல முடியும்.
கிரியேட் ஃப்ரம் செலெக்ஷன் என்பதை நான் சொடுக்குகின்றேன். இங்கே மின்விரிதாள் எவ்வளவு சாமர்த்தியமாக இயங்குகின்றது என்பதை பாருங்கள். டாப் ரோ மேலே, இதற்கு மேலே எந்த பெயரும் இல்லை என்று நினைக்கின்றது. இடதுபுறத்தில் உள்ள நிரல் மட்டுமே பெயர் உள்ளது என்பதை சரியாக கண்டுபிடித்திருக்கின்றது. எனவே ஓகே என்பதை நான் சொடுக்கியவுடன் இப்பொழுது இந்த அறைக்கு சென்றமையானால் அதன் பெயர் விற்பனை என்று மாறிவிட்டது. இந்த மொத்த அறைகளையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். கிரியேட் ஃப்ரம் செலெக்ஷன் என்பதை வழக்கம் போல் நாம் சொடுக்கினால் டாப் ரோ மேல் வரியிலும் பெயர் உள்ளது என்பது போல் நினைக்கின்றது. ஆனால் அவ்வாறு இல்லை என்பதை நாம் மின்விரிதாளுக்கு சுட்டுகின்றோம். வலதுபுறம் உள்ள நிரலில் மட்டுமே பெயர்கள் இருக்கின்றன என்பது குறிப்பிடப்படுகின்றது. ஓகே என்பதை சொடுக்கிவிட்டோமேனால் இந்த அறையின் பெயர் மூலப்பொருள் என்றும், இந்த அறையின் பெயர் மாறும் செலவுகள் என்றும், இந்த அறையின் பெயர் மாறா செலவுகள் என்றும் பெயரிட்டுக் கொள்ளப்படும். மிக அருமையான ஒரு வசதி. இவ்வாறு ஒரு கணக்கை போட்ட பின்பு எவ்வாறெல்லாம் காட்சிகள் மாறுகின்றன என்பதை பார்ப்போம். உதாரணமாக இந்த தொழிற்சாலையின் திறனளவு பயன்பாடு, அதாவது கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் 50% இருந்தால் எப்படி இருக்கும், 60% இருந்தால் எப்படி இருக்கும், 70% இருந்தால் எப்படி இருக்கும், 100% இருந்தால் எப்படி இருக்கும். அதற்கு தகுந்தாற்போல் மூலப்பொருளின் விலை கூடலாம் குறையலாம். ஏனென்று பார்த்தோமேயானால் நம்முடைய விற்பனை அதிகரிக்கும் போது நம் மூலப்பொருள் அதிகமாக வாங்க வேண்டியிருக்கலாம். அப்பொழுது நமக்கு சில தள்ளுபடிகள் கிடைக்கக்கூடும் அதிகமாக வாங்கும் பொழுது. அதே சமயத்தில் சம்பளத்தின் செலவு கூடலாம். 24 மணி நேரமும் நம்முடைய தொழிற்சாலை இயங்க வேண்டியிருக்கலாம். அப்பொழுது நம்முடைய செலவுகள், சம்பள செலவு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மின்சார செலவு நிச்சயமாக கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாறும் செலவுகளும் நம்முடைய விற்பனை அதிகரிக்கும் போது அந்த விற்பனையை செய்வதற்காக நாம் தரகு செலவை கூட்டி கொடுக்க வேண்டியிருக்கும். அப்பொழுது மாறும் செலவுகளும் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மாறா செலவுகளாக இருந்தாலும் கூட நம்முடைய திறனளவு பயன்பாட்டின் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சம் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இவ்வாறான இந்த சூழ்நிலையில் எந்த சூழ்நிலை நமக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்பதை கண்டுபிடிப்பதற்காகவும், ஒவ்வொரு காட்சியும் இது ஒரு காட்சி என்றால் இது ஒரு காட்சி என்றால் எவ்வாறு அவற்றை ஒப்பிட்டு பார்ப்பது, தனித்தனியாக நம்மால் காண முடியும். 1500 என்று இங்கே போட்டுவிட்டோம்னால் ஒவ்வொரு செலவையும் இங்கே நாம் இடும் பொழுது நம்மால் இந்த சராசரியை காண முடியும். ஆனால் இத்தனை உள்ளீடுகளும் ஒரே நேரத்தில் மாறுமேயானால் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் இந்த காட்சி மேலாளர். Data, what if analysis, scenario manager, காட்சி மேலாளர். இப்பொழுது நாம் காட்சிகளை சேர்ப்போம். ஒவ்வொரு காட்சிக்கும் நாம் ஒரு பெயரிட வேண்டும். இப்பொழுது 50% என்பதை நாம் இதற்கு ஒரு பெயராக வைப்போம். 50% உற்பத்தி திறனாக இருந்தால் எப்படி இருக்கும்?
எந்த எந்த அறைகளெல்லாம் மாறப்போகின்றன என்பது இங்கே கேட்கப்படுகின்றது. அவற்றை நாம் தனித்தனியாகவும் தேர்ந்தெடுக்கலாம். கண்ட்ரோல் விசையை அழுத்தி கொண்டு தனித்தனியாக தேர்ந்தெடுக்கலாம், அல்லது ஒரு ரேஞ்சாகவும் தொடராகவும் தேர்ந்தெடுக்க முடியும். எவ்வாறு தேர்ந்தெடுக்கிறோம் என்று பார்க்கின்றோம். இந்த அறையை தனியாகவும் மற்ற அறைகளை கண்ட்ரோல் விசையை அழுத்தி கொண்டு அனைத்து அறைகளையும் இவ்வாறு தேர்ந்தெடுக்கும் பொழுது மொத்த தொடரும் தேர்ந்தெடுக்கப்படும். ஆக நீங்கள் இங்கே பார்த்தீர்களானால் முதல் அறை மட்டும் தனியாகவும் மற்ற அறைகள் ஒரு தொடராகவும் இருப்பதை காணலாம். இப்பொழுது அதை ஓகே என்பதை சொடுக்குகின்றேன். நீங்கள் இங்கே பார்த்தீர்களானால் விற்பனை, மூலப்பொருள், சம்பளம், மின்சாரம், மாறும் செலவுகள் என்று நாம் ஏற்கனவே இட்ட பெயர்கள் அனைத்தும் இங்கே வருவது நமக்கு எவ்வளவு வசதியாக இருக்கின்றது என்பதை பாருங்கள். 50% அனைத்து செலவுகளுமே சரியாகவே இருப்பதால் நான் இங்கே எதையுமே மாற்றவில்லை. மீண்டும் அடுத்து ஒரு காட்சியை இப்பொழுது சேர்ப்போம். அதற்கு 60% என்று பெயரிட்டு கீழே இருக்கும் அட்டவணைப்படி நாம் இந்த மாறிலிகளின் மதிப்பை மாற்றுகின்றோம். மிகவும் அருமையான ஒரு வசதி. 1800 லட்சங்கள், மூலப்பொருளின் மதிப்பு 59%, அதை 0.59 என்று இட்டிருக்கின்றேன். சம்பளம் 12%, மின்சாரம் 8%, மாறும் செலவுகள் 3%, மாறா செலவுகள் 100, அது அப்படியே தான் இருக்கின்றது. அடுத்ததாக 70% உற்பத்தி திறனில் நம்முடைய தொழிற்சாலை இயங்கினால் எப்படி இருக்கின்றது என்பதை பார்ப்போம். அதேபோல் 2100 என்று இடுகின்றேன். 58% இருந்தால் எப்படி இருக்கும்? 14% சம்பளம் செலவும் மின்சாரத்தின் செலவு 9%, மாறும் செலவுகள் 4%, அதே சமயத்தில் மாறா செலவுகள் 105ஆகவும் மாறுகின்றது என்று வைத்துக்கொள்வோம். அடுத்ததாக கடைசி காட்சி, 100% உற்பத்தி திறனில் இயங்கினால் எப்படி இருக்கும்? விற்பனை 3000 லட்சங்களையும் உற்பத்தி பொருள் 58%, சம்பளம் 16%, மின்சாரம் 10%, மாறும் செலவுகள் 4%, மாறா செலவுகள் 105ஆகவும் மாறும் என்று நாம் இடுகின்றோம். இவ்வாறு அத்தனை காட்சிகளையும் நாம் இட்ட பின்பு ஓகே என்பதை சொடுக்கினோமேயானால் அத்தனை காட்சிகளும் இங்கே காட்சிப்படுத்தப்படும். நாம் எப்போது வேண்டுமானாலும் 50% இருந்தால் எப்படி இருக்கும், அதுவே 60% இருந்தால் எப்படி இருக்கும் என்று இரட்டை சொடுக்கின் மூலம் நாம் இதை காணும் பொழுது, டபுள் கிளிக்கின் மூலம் காணும் பொழுது நமக்கு 60% இருந்தால் எவ்வளவு சராசரி லாபம் இருக்கும் 5 ஆண்டுகளில் என்று தெரிகின்றது. 70% இருந்தால் எவ்வளவு இருக்கும், அதுவே 100% இருந்தால் எவ்வளவு இருக்கும் என்பதையும் நாம் காண்கின்றோம். சாதாரணமாக ஒரு மின் விரிதாளில் உள்ளீடை மாற்றினால் கணக்கின் வெளியீடு மாறும் என்பது நமக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் பலவிதமான உள்ளீடுகளை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா என்பது இந்த ஒரே ஒரு வசதியின் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கின்றது. இந்த சம்மரி என்பதை நாம் சொடுக்கணுமே ஆனால் ரிசல்ட் செல்ஸ், நம்முடைய முடிவு அறை எங்கு இருக்கின்றது என்று கேட்கின்றது. சாதாரணமாக அது நாம் எடுக்கின்ற அட்டவணையின் இறுதி அறையை எடுத்துக்கொள்ளும். இந்த அறை நமக்கு சரியாகவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. வேண்டுமானால் நாமும் இங்கே சொடுக்கி இதுதான் என்னுடைய முடிவு அறை, சராசரியை மட்டுமே நான் இப்பொழுது காண இருக்கின்றேன் என்பதை நாம் இங்கே சொடுக்க முடிகின்றது. இப்பொழுது காட்சி மேலாளரின் ஒட்டுமொத்த வடிவமைப்பு என்பதை சொடுக்கணுமேயானால் ஒரு புதிய தாளில் விற்பனை இவ்வளவு இருந்தால் எவ்வளவு லாபம் கிடைக்கும், இவ்வளவு இருந்தால் இவ்வளவு லாபம் கிடைக்கும் என்று நமக்கு காட்டுகின்றது. இந்த லாபம் அறைக்கும் நாம் ஒரு பெயர் வைத்திருந்தோமேயானால் அதே அறையின் பெயரும் சுட்டப்படும். 100% நம்முடைய தொழிற்சாலை உற்பத்தி திறனுடன் இயங்கினால் நமக்கு அதிகபட்ச லாபம் கிடைக்கின்றது என்று தெரிகின்றது. ஆனாலும் நம்மால் 100% எப்பொழுதுமே தொழிற்சாலையை நடத்த முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே இருப்பதிலேயே எது சிறந்தது என்று பார்த்தோமேயானால் 50% இயக்கினாலே 264 லட்சங்கள் நமக்கு கிடைக்கின்றது. 60% மற்றும் 70% அதிகரிப்பதனால் நம்முடைய லாபம் அதிகரிக்கவில்லை என்று இதன் மூலம் நமக்கு தெரிகின்றது. இவ்வாறு ஒரு காட்சி மேலாளர் அனைத்து மாறிலிகளின் மதிப்பையும் மாற்றி காட்டி மிக அருமையாக ஒப்பீடு செய்து முடிவுகளை நமக்கு பகுப்பாய்வு செய்வதற்கு காட்டுமேயானால் அந்த வசதியை ஏன் நாம் பயன்படுத்தி கொள்ளக்கூடாது? இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் எனும் இந்த காட்சி மேலாளர் அமைப்பில் மற்றொரு வசதியான பைவட் டேபிள் சுழலச்சு அட்டவணை எவ்வாறு இயங்குகின்றது என்பதையும் பார்ப்போம். What if analysis scenario manager காட்சி மேலாளர் என்பதற்கு செல்கின்றேன். சம்மரி என்பதை சொடுக்கி சினாரியோ பைவட் டேபிள் ரிப்போர்ட் என்று நாம் இட்டால் என்ன ஆகின்றது என்பதை பார்ப்போம். ஓகே என்பதை சொடுக்கினால் நமக்கு 100% இருந்தால் எவ்வாறு இருக்கும், 50% இருந்தால் எவ்வாறு இருக்கும், 60% இருந்தால் எவ்வாறு இருக்கும், 70% இருந்தால் எவ்வாறு இருக்கும் என்று இங்கே ஒரு சுழலச்சு முறையில் நமக்கு இங்கே காட்டப்படுகின்றது. ஒரு காட்சி மேலாளரின் ஒட்டுமொத்த வடிவமைப்பையும் நம்மால் காண முடியும். சுழலச்சு முறையிலும் நம்முடைய அறிக்கையை சமர்ப்பிக்க முடியும். ஒவ்வொரு அறையும் எவ்வாறு மாறுகின்றது என்பதையும் காண முடியும். இந்த what if analysis scenario மேனேஜரில் நாம் இவற்றில் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்து அனைத்து அறைகளும் எவ்வாறு மாறுகின்றன என்பதை நம்மால் காண முடியும். மின்விரிதாள் விரிப்போம் வாங்க என்ற இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.